வணக்கம் ஆருயிர் நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே. என்னடா இந்த இடத்த எங்கேயோ நம்ம பார்த்தா மாதிரி இருக்கே, என்னடா திடீர்னு மாமா பாண்டிச்சேரியில் இருந்தார், மதுரையில் இருக்கிறாரு, அதுவும் அம்மா வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிப்பீங்க. நீங்கள் யோசிக்க முடியாத இடத்துல தான் நான் இருப்பேன். நான் ஏன் வந்தேன், எதுக்கு வந்தேன் அப்படிங்கிற காரணத்தை சொன்னால் உங்களுக்கே நிறைய அதிர்ச்சிகள்லாம் காத்திருக்கு. நேற்று எல்லாருமே நீங்கள் நடந்த சம்பவங்கள் எல்லாம் பார்த்தீங்க. என்னுடைய ஆறு மணி லைவில் எல்லாம் நடந்துச்சு. சூர்யா நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே போதையை போட்டுட்டு என்னென்ன தகராறு பண்ணா, என்னை எப்படி தகாத வார்த்தைகள் எல்லாம் திட்டுனா, அதுக்குண்டான பலனை அவள் அனுபவிக்க வேணாமா? கண்டிப்பாக அவள் என்ன வந்து என்னை வந்து பூச்சாண்டி காட்டிக்கிட்டு நான் பாண்டிச்சேரிக்கு வர்றேன், நான் பாண்டிச்சேரிக்கு வர்றேன், நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்லி லைவை போட்டுக்கிட்டே நான் வர்றேன் வர்றேன்னு சொல்லி உருட்டுனா இல்லை. நான் ஒன்று சொல்லவா, நீ பாண்டிச்சேரிக்கு வந்தால் பாண்டிச்சேரி காவல்துறை வந்து உன் பிரச்சனையும் என் பிரச்சனையும் தீர்த்து வைக்க போகிறது கிடையாது. பிரச்சனைக்கு முடிவு எடுக்க வேண்டிய இடம் எது? மதுரை. ஏற்கனவே உன் மேலே என் வீட்டுக்குள்ளே ஏறினதுக்கு, நடு வீட்டில் உட்கார்ந்ததுக்கு, என் மகன் வண்டியை தள்ளி விட்டதுக்கு, கேட்டை பிடிச்சி ஆட்டி தகராறு பண்ணதுக்கு, உனக்கு என்னைய தகாத வார்த்தையில் திட்டினதுக்கு ஏற்கனவே நான் மதுரையில் உன் மேலே ஒரு சிஎஸ்ஆர் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதாவது நான் போடலை, வீட்டில் சுமியும் என் பையனும் சேர்ந்து ஒரு சிஎஸ்ஆர் வந்து உனக்கு எதிராக நாங்கள் வந்து வழக்கு தொடுத்து தான் வச்சுருக்கோம். காவல்துறையில் புகார் கொடுத்து வச்சுருக்கோம். அந்த புகாரை சிஎஸ்ஆரை எஃப்ஐஆரை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா உன் மேலே இறக்கப்பட்டு பரிதாபப்பட்டு உன்னைய பாவம் பார்த்த காலமெல்லாம் போச்சு. ஏன்னா எவ்வளவு தான் உன்னைய குளிப்பாட்டி நடு வீட்டுக்குள்ளே வச்சாலும் நீ என்ன செய்வ? உன் புத்தியை காட்டுவ. இதே வேலையை தான் நீ பல வருஷமாக நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. உனக்கும் நான் பல தடவைகள் மன்னிப்பும் கொடுத்துட்டேன். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை. ஸ்டார்டிங்லேருந்து திருச்செந்தூர்லேருந்து ஆடியோவுக்கு போட்டது, அதுக்கப்புறம் வந்து என்னையை வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டே ரெக்கார்டிங் போட்டு அதை கொண்டு போய் அந்த செட்டப்பிட்ட கொடுத்தது, அதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு போதையில் லைவை போட்டுக்கிட்டு கமிஷனர் ஐயா காப்பாற்றுங்க, அக்கா காப்பாற்றுங்கன்னு சொல்லி என்னை திருப்பி வந்து வம்புழுத்து விட்டது. அதையெல்லாம் தாண்டி இப்போ எத்தனையோ தடவை நான் மன்னிப்பு கொடுத்தும் பழையபடி உட்காந்துக்கிட்டு எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா நான் எவங்கிட்டையாவது போயிடுவேன், அதுக்கு உண்டான ஆளை புடி அப்படின்னு சொல்லி இந்த சத்யாங்கிற பொண்ணுக்கிட்ட பேசுனது. இன்னும் நிறைய விஷயங்கள் நீ அடுத்தடுத்து தவறுகள் வந்து நீ செஞ்சுக்கிட்டே இருந்த. நான் எல்லா தவறுக்கும் உனக்கு நான் மன்னிப்பு கொடுத்துக்கிட்டே தான் இருந்தேன். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை. என்னுடைய சகோதரிகளும் என் மாப்பிள்ளைகளும் இதை என்கிட்ட சொல்லி சொல்லி சலிச்சிட்டாங்க. ஐயையோ எதுக்குன்னே இவ கூட இன்னும் பழக்கம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, இவ வந்து உங்களுக்கு காலை சுற்றின பாம்புனே, இவளை கலட்டி விடுங்கண்ணே, இவ இருக்கிற வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாதுண்ணே, உங்களை உங்கள் அட்டைப்பூச்சி மாதிரி உங்கள் ரத்தத்தெல்லாம் உறிஞ்சி உங்கள்கிட்ட இருக்கிற பணம் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு கடைசியில் உங்களுக்கு ஏதாவது <clears throat> நோய் வயசாகி போயிருச்சுன்னா உங்களை அனாதையாக நடுத்தெருவில் விட்டுட்டு போயிடுவானே, இவளை நம்பாதீங்கன்னே நம்பாதீங்கன்னு சொல்லி பல பேர் பல தடவை சொன்னீங்க. எல்லாத்தையும் மீறி நானும் சரி போனால் போகட்டும், அவளுக்கும் துணை யார் இருக்கா, இருந்த ஒரு புருஷனும் அவனும் குடிகார புருஷன், பிள்ளைகளும் இப்படி வந்து ஹாஸ்டலில் படிக்கிற பிள்ளைகளை வச்சுருக்கா, இறக்கம் பார்த்து இறக்கம் பார்த்து இறக்கம் பார்த்து நான் ஏமாளியாக போனது தான் மிச்சம். கடைசியாக இதோடைய உச்சக்கட்டமாக நான் பல தடவை வந்து நான் அவளுக்கு சொன்ன விஷயம் என்னென்னா, வேணாம்ப்பா, நீ பாட்டுக்கு நான் இல்லையா வீட்டில் நிம்மதியாக இரு. ட்ரிங்க்ஸ் சாப்பிடணும்னு தோணுதா சாப்பிடு, ஆனால் பிள்ளைகள்லாம் இருக்கும்போதெல்லாம் சாப்பிடாத. உனக்கா தோணுச்சுன்னா சாப்பிட்டு பேசாமல் சும்மா பேசாமல் லைவ் ஈவ்லாம் போடாத. உன் உன் பேரை நீ கெடுத்துக்கிறாத. நீ கெடுத்துக்கிறதும் இல்லாமல் தேவையில்லாமல் வந்து எங்களையும் தேவையில்லாமல் என்னையும் அசிங்கப்படுத்துகிற. உனக்கு உதவி செய்கிறவங்க பூரா பேர்த்தையும் அசிங்கப்படுத்துகிற. அவங்கெல்லாம் வந்து நல்ல மனசோட உதவி செஞ்சாங்கன்னா அந்த காசையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அதுலேயே நீ என்ன பண்ணுற, குடிச்சிட்டு லைவை போட்டு அவங்களையே கேவலப்படுத்துகிற. நேற்று முதற்கொண்டு உனக்கு ஒரு சகோதரி, எனது சகோதரியும் கூட, பேர் சொல்ல விரும்பலை, உனக்காக பிறந்த நாள் உன் மகனுக்குன்னு சொன்ன உடனே பணம் ஐயாயிரம் ரூபா உனக்கு போட்டு விட்ருக்காங்க. சந்தோஷமாக இதை வச்சு நீ போய் இந்த பிள்ளைகளுக்கு கேக்கு வாங்கு, நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடு, நீயும் நல்லா ஏதாவது பிள்ளைகளுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஏதாவது எடுத்து கொடுத்துட்டு நீயும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருன்னு சொன்னது, சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமாக இருன்னு சொல்லி தான் உனக்கு கொடுத்துருக்காங்க. உன்னைய குடிச்சிட்டு இப்படி கும்மாளம் அடித்து லைவ் போட்டு என்னைய திட்டுன்னு சொல்லி உனக்கு கொடுக்கல. இவ்வளோத்துக்கு அந்த சகோதரி வந்து என்ன எனது சகோதரி, எனது ரசிகை, எனக்காக என் லைவுக்காக எனக்காக பிரியப்பட்டு வந்தவங்க. சரி, என் கூட இருக்கிற ஒரே காரணத்துக்காக உன்னுடைய கஷ்டத்தையும் பார்த்து உன்னுடைய துன்பம் துயரங்கள், சரி ஏதோ அந்த பிள்ளை ஏதோ கஷ்டப்படுற பிள்ளை, ஏதோ அவர் இல்லைங்கிற ஒரு இதில் இருக்குது, ஏதோ நம்மளால் முடிஞ்சதை செய்வோம், பிறந்த நாளைக்கு அவரும் அண்ணனும் இல்லை, நம்மளாவது ஏதாவது உதவி செய்வோம்னு சொன்னால் அதே காசை வாங்கி அதிலேயே நீ குடிச்சிட்டு அதிலேயே நீ கூத்தடித்து என்னையவே கேவலப்படுத்தி ஒரு வீடியோவை போட்டு அதில் என்னைய காரி துப்பி இவ்வளவு தூரம் என்னை அசிங்கப்படுத்தி, இதெல்லாம் உனக்கு தேவையா? இதுதான் வந்து உனக்கு கிளைமேக்ஸ். நான் உறுதியாக சொல்கிறேன். நீ என்ன என்னைய தேடி வர்றேன்னு சொன்னது, நான் உன்னைய தேடி நான் வந்திருக்கேன். உன்னை இனிமேல் நான் வந்து சும்மா விட போகிறது கிடையாது. இது நூற்றுக்கு நூறு உண்மை. நான் இன்றைக்கி வந்த வேலையே இதுதான். இப்போ இங்கே லைவ் போட்டிருக்கேனே இந்த வீடியோ, இதை போட்டுட்டு இங்கே இருக்க மாட்டேன். கிளம்பி நேராக மையம் வீட்டுக்கு போயிடுவேன், அங்கே தான் இருப்பேன். இந்தா என் பேரனுக்கு நேற்று நைட்டே வரும்போது பாண்டிச்சேரியிலேருந்து இந்தருங்க முக்கோண பால்கோவா, இது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இது பால்கோவா. அது போக இங்கே பாருங்கள் ட்ரை ஜாமுன், இது ஒரு பாக்ஸு, இது ஒரு பாக்ஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஜாங்கிரி ஒரு பாக்ஸு ஜாங்கிரி இது வாங்கியிருக்கேன். அங்கேயே உள்ள பாண்டிச்சேரியில் தான் வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்க அமிர்தம் ஸ்வீட்ஸுன்னு சொல்லி பாண்டிச்சேரியில் ஒரு கடையில் தான் வாங்கியிருக்கேன். இது போக அவனுக்கு பிடிக்கும்னு சொல்லி பெப்பர் போட்ட முந்திரி பருப்பு பாக்கெட்டு ஒன்று, அது போக முந்திரி மிச்சரு அதை விரும்பி சாப்பிடுவான், இதில் ஒரு அரை கிலோ. சரியா, எல்லாம் வாங்கிட்டு நேற்று நைட்டே நான் பஸ் ஏறியாச்சு, மதுரைக்கே வந்தாச்சு. இப்போ நான் நேராக போகிறேன், என் பேரனை பார்க்குறேன், என் மகன் கூட பேசுகிறேன், அவன்கிட்ட பேசிவிட்டு ஒரு ஃபைனல் முடிவு இதுக்கு நான் எடுத்துட்டேன். இனி உங்கள் அம்மாவை கூப்பிட்றியோ இல்லை ஆட்டுக்குட்டியை கூப்பிட்றியோ அது எனக்கு தேவை கிடையாது. உனக்குன்னு சொல்லி உங்கள் அம்மா வந்துலாம் அங்கே வந்து பஞ்சாயத்து பேசி தீர்த்து வைக்கிறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. கட்டன் ரேட்டாக ஒரே வார்த்தை, அவ்வளவுதான். என் வக்கீலோடு வர்றேன், நீ பொது இடத்துக்கு வா, ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம், கையெழுத்து போடுவோம். இதோட இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. அதே மாதிரி நீ வந்து ஏதோ உன்னைய தேன்னு சொன்னேனா, லைவை போட்டுக்கிட்டு நான் எப்படி நீ என்னை நீ தேன்னு சொல்ல போகலாம்? அஞ்சு வருஷமாக நான் உனக்காகவே ஒழுக்கமாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்ல, என்னை எப்படி அந்த வார்த்தையை கேட்கலாம்? உன் கூடவே இருக்கிறவ தான் இந்த தேவையிலையை பார்க்குற அப்படின்னு சொல்லி சுமி மேலே தேவையில்லாமல் என்கிட்ட, நான் உன்கிட்ட பேசினா நீ என்கிட்ட பேசினா நம்ம ரெண்டு பேர் மாத்திரம்தான் பேசணும், உனக்கும் எனக்கும் பிரச்சனை. எதுக்கு ஆனா ஊனா சுமியை சுமி இதில் நீ உள்ளே இருக்கிற? நான் கேட்குறேன், உன்னை தேன்னு சொன்னால் ஒரு விபச்சாரம் பண்ணுறவங்களை விட நீ வந்து ரொம்ப அதை விட கேவலமாக தான் நீ நடந்திருக்க. உபச்சாரம் பண்ணுறவங்க காசுக்காக தன்னுடைய உடம்பை தான் வந்து அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க, அதையும் தாண்டி உபச்சாரத்துக்கும் கேடுகட்ட ஒரு தனம், முள்ளமாரித்தனம், அடுத்தவங்கள்ட்ட போய் புரணி பேசுறது, அடுத்தவங்கள்ட்ட வந்து இல்லாத பொல்லாத சொல்கிறது. நீ சொன்ன வார்த்தைகள் இது வரைக்கும் என் கூட தானே இருக்க, என் சோறை தானே திங்கிற, உனக்காக தானே சம்பாரித்து கொடுக்குறேன், என் குடும்பம் யார், உன் குடும்பத்தில் உள்ள ஒரு நபராக நீ நினச்சிருக்கணும். ஆனால் நீ அப்படி நினைக்கலை. என் மகனையே குறு குருன்னு பார்க்குறான்னு சொல்கிறது, என் மனைவியை தேவையில்லாமல் அவுத்து காட்டினா அவள் ஐம்பது போட்டா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி மீடியாவுக்குள்ளே பரப்புறது. இதை தவிர்த்து என்னையுமே தேவையில்லாமல் நேற்று உச்சபட்சமாக உனக்கு உழைச்சி கொடுத்த என்னையவே கேவலமாக மூஞ்சியில் காரி தூணு துப்புற ஒரு லைவில் உட்காந்துக்கிட்டு. ஆ இது எவ்வளோ பெரிய ஒரு எனக்கு ஒரு அவமானம் தெரியுமா? நேற்று இந்த லைவை பார்த்தவங்க எல்லாருமே என்னன்னே இப்படி உங்களை வந்து இவளை அசிங்கப்படுத்துகிறா, இன்னமும் இவ கூட நீங்கள் வந்து இந்த உங்களுடைய வாழ்க்கையை தொடரணுமா? நீங்கள் ஒவ்வொரு தடவையும் அவளுக்காக மன்னிப்பு கொடுத்து மன்னிப்பு கொடுத்து தான் அவள் இந்த அளவுக்கு வந்தது. ஒரு லைவ் நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்குள்ளே எந்த சண்டையும் கிடையாது. இவ்வளோத்துக்கும் போன வாரம் மூணு நாள் இங்கே வந்து பாண்டிச்சேரியில் உங்கள் கூட இருந்து என்ஜாய் பண்ணிட்டு குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு தான் போயிருக்கா. இதுக்கு மேலே என்ன வேணும்? அவள் சொல்கிற ஒரே காரணம் என்னன்னா, திலீப்பாவுடைய பிறந்த நாள், அதுக்கு வந்து நான் வரலையாம், அதுக்கு ஒரு வாழ்த்து செய்தி நான் சொல்லலையாம் லைவில். நான் கேட்குறேன், நான் வாழ்த்து செய்தி சொல்கிற அளவுக்கா வந்து நான் இருக்கேன்? என் குடும்பம் எவ்வளவு இந்த பிரச்சனையில் சிக்கிக்கிட்டு என் மகனை கூட்டு போய் கையெழுத்து போட போக வர அங்கே வ ரூமுக்கு வாடகை கொடுக்குறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு சாப்பாடுக்கு என்னுடைய சகோதரிகள்லாம் வந்து ஒருத்தவங்களாக ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று செஞ்சுக்கிட்டு என் வாழ்க்கையை இன்னும் சம்பளம் வரலை, நான் இவ்வளோ கஷ்டத்தில் நான் வந்து பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனையை தாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு, இதில் நீ வேற ஊடால ஊடால உட்காந்துக்கிட்டு போதையை போட்டுக்கிட்டு லைவை போட்டுக்கிட்டு மூக்கை ஒழுகிக்கிட்டு போர்வையை பொத்திக்கிட்டு பிதுக்கிக்கிட்டு கசக்கிக்கிட்டு காட்டுறது உன்னைய சமாளித்து அதுக்கும் உன்னைய திருப்திப்படுத்துறதுக்கு உன்னைய வான்னு சொல்லி உனக்கு ஒரு மூணு நாள் உன் கூட இருந்து உன்னை அனுப்பி விட்டுட்டு திருப்பி வந்து இப்போ என் ஒய்ஃப் அங்கே எதுக்கு இருக்காங்க? காரணம் என்ன? எங்களுக்கும் எனக்கும் சுமிக்க நாங்கள் என்ன நாங்கள் என்ன தேனிலவு கொண்டாட போயிருக்கோமா? இல்லை எங்களுக்கு எதுவும் அங்கே வந்து நாங்கள் வந்து இல்லை ஊட்டி கொடைக்கானல் ஏற்காடுங்கிற மாதிரி ஹனிமூனு போகிறோமா? ஆ குடும்ப பிரச்சனைக்காக நான் போய் இருக்கிறேன். இத்தனை வருஷம் அஞ்சு வருஷமாக உன் கூட தானே இருந்திருக்கேன். அதில் பத்து மாதம் ஜெயிலில் இருந்திருக்கேன். மீதி நாள் பூரா இருபத்தி நாலு மணி நேரமும் உனக்கு தான் பணிவிடை செஞ்சுக்கிட்டு உனக்கு தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை என் குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இந்த பிரச்சனைக்கு வந்து நீ என்ன செஞ்சுருக்கணும்?
பாடுறா உன் குடும்பத்தை பார்த்துக்க, அந்த பிரச்சனைகள்லாம் முடியட்டும், அதுக்கப்புறமா நீ வா. இதுதான் வந்து ஒரு முறையாக வந்து நீ சொல்ல வேண்டிய ஒரு கடமை. செஞ்சேன் செஞ்சேன் செஞ்சேங்கிறியே, என் குடும்பத்துக்காக நான் எல்லாத்தையும் இப்போ விட்டுட்டேன், நான் உன்னை ஏதாவது கேட்குறேனா, உன் சம்பளத்தை என்ன பண்ணேன்னு கேட்குறேனா, ஏதாவது செஞ்சேனான்னு சொல்லி கேட்குறீல. நீ வந்து செய்கிறது பூராமே தப்பு. இதில் திலீபாவுடைய பிறந்த நாளுக்கு நான் வாழ்த்து சொல்லலைங்கிறது ஒரு பெரிய குற்றமா? இல்லை என்னால் வர முடியுமா? நேற்று நைட்டு உட்காந்துக்கிட்டு முந்தா நாள் நைட்டு சொல்கிறா, நீ காலையில் கிளம்பி வந்தே ஆகணும், நீ திலீபா பிறந்த நாளைக்கு இங்கே இருந்தே ஆகணும் அப்படின்னு சொன்னால் என்னால் முடியுமா? என்னால் அங்கே அவ்வளோத்தையும் விட்டுட்டு ஏற்கனவே மகனுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, அவன் சும்மா அப்படி வெளியே அப்படி இறங்கி நடந்து போனாலே ஒரு ரெண்டு பேர் வந்து அடிச்சு விட்டாங்கன்னு சொல்லித்தான் அவ்வளோ பிரச்சனையாகி போய் நான் வந்து ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து யார் யாருக்கெல்லாம் நான் வந்து எல்லா இது எதிரிகள் இல்லைன்னா பரவாயில்ல, நான் இருக்கிறதே எதிரியோடைய இடத்துல தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது என் பிள்ளையை விட்டுட்டு நான் வர முடியுமா? எவ்வளோ ஒரு சூழ்நிலை க கைதி மாதிரி நானும் இருக்கேன். அவனுக்கு ஒரு பிரச்சனைனா எனக்கு, என் மகன் மேலே ஏதாவது ஒரு கை வச்சா அது என்னை என்னைய பாதிக்கிச்ச மாதிரி தான், என்னைய ப என்னைய தாக்குனா மாதிரி தான். அவனுக்கு ஒன்றுனா எனக்கு துடிக்காத. அப்படிங்கும்போது இதெல்லாம் விட்டுட்டு என்னால் அந்த திலீபாவுடைய பிறந்த நாளை கொண்டாட வர முடியுங்கிறது இது யாராவது ந நடக்குமா சொல்லுங்கள்? இவ எதுக்கு இப்படி தேவையில்லாமல் வந்துக்கிட்டு இதை ஒரு பிரச்சனையாக வச்சுக்கிட்டு நேற்று ஒழுங்காக சும்மா இருந்திருந்தா அழகாக அவனுக்கு பர்த்டே செலிப்ரேஷனை கொண்டாடி ஒரு கேக்கை வெட்டி அவனுக்கு ஒரு புது ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்து சந்தோஷமாக அவனை வந்து கொண்டாட விட்டு அழகு பார்த்துருந்தான்னா உன் மேலே உன்னுடைய தங்கச்சிகளுக்கும் ம மற்ற சாதாரண உன்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கும் ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கும். ஆனால் நீ என்ன பண்ண, தண்ணியை போட்டுட்டு தேவையில்லாமல் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கங்கிறத கூட மறந்துட்டு நீயா உட்காந்துக்கிட்டு சரக்கை போட்டுட்டு என்னைய த தகாத வார்த்தையில் தாறுமாறாக திட்டி தரக்குறைவாக பேசி லைவ் போட்டு உன்னைய நீயே ஏன் கேவலப்படுத்திக்கிற? உனக்குன்னு சொல்லி ஒரு நல்ல பேரை நீ உருவாக்கவே மாட்டியா? எப்போ பார்த்தாலும் இப்படியே வந்து கெட்டவ கெட்டவங்கிற அந்த இதில் கேட்டால் என்ன சொல்கிற? நான் கெட்டவன் பேர் வாங்கிட்டேன், எனக்கு நெகட்டிவ் பிரேமே இருக்கட்டும். நான் பல தடவை அவகிட்ட சொல்லிட்டேங்க, உங்ககிட்ட ஒரு ஓப்பனாக சொல்கிறதுக்கு என்ன, ஏப்பா உனக்கு இந்த வா இது தேவையில்லாதது, உனக்குன்னு சொல்லி ஒரு இதை மாற்று. ஒரு காலத்தில் நீயும் நானும் ஒரு ஒரு பேர் ரெண்டு பேர் ஒன்றா வீடியோ போட்டோம். மக்களுக்கு வந்து சுமிங்கிற ஆள் இருக்கிறதே தெரியாது, மீடியாக்குள்ளேயே அவங்க இல்லை. அதனால் நம்மளை ரசித்தாங்க, நம்மளுடைய வீடியோக்கள் நிறையா பேர் பார்த்து நல்லா நல்ல கமெண்ட்ஸ்லாம் போட்டாங்க. அது உண்மைதான். நம்ம ஒரு காலத்தில் ஒன்றா வந்து வீடியோ போட்டோம் வச்சோம், ஒரு யூடியூபராக நம்ம நல்லா தான் வந்துக்கிட்டு இருந்தோம். சுமி வந்ததுக்கப்புறம் அது தெரிஞ்சோ தெரியாமையோ சுமிக்கு நான் வந்து ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டேன். ஓப்பன் பண்ணி கொடுத்ததை நானே சரி ரைட்டு அவங்களும் ஒரு மீடியாவில் வரட்டுமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சொந்த காலில் நிற்கட்டுமேன்னு சொல்லி நான் தான் பண்ணினேன். ஆனால் அதனால் பாதிப்பு எனக்கும் தான்.
இப்போ என்ன ஆகிப்போச்சு, சுமியும் நானும் சேர்ந்து வீடியோ போடுறத மக்கள் பார்க்க ஆரம்பித்தாங்க. எங்கள் பேரை பார்த்து நல்லா இருக்குது, இவங்க நல்லா இருக்காங்க, இவங்க தான் சூப்பர் ஜோடி அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட ஆரம்பித்தாங்க. இது சுமிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரெண்டாவது மக்களுக்கு வந்து இதுதான் உண்மையான ஜோடி, இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த பொ பொதுவாக சொன்ன மாதிரி கள்ளக்காதல் ஜோடி, இது வந்து உண்மையான ஜோடி கிடையாது, இவங்க நடிப்பு இது ஒரிஜினல். ஒரிஜினலுக்கு தான் என்றைக்குமே மவுசு கூட. ஒரு குடும்பமாக இருந்தால் தான் அதை பார்க்குறவங்களுக்கும் பிடிக்கும். இப்போ ஜிபி முத்து எப்படி குடும்பமாக இருக்கிறாரு, அவருக்குன்னு சொல்லி இருக்கிற ஃபேன்ஸ் பட்டாளங்கள் கூட தான் இருக்குது. அவர் இப்போ ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு ரீச் ஆகிட்டார். இதே மாதிரி நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு இருங்கனே, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரீச்சபிள் கிடைக்கும். இதுதானே இப்போ நீங்கள் இப்படி இப்போ போய்கிட்டு இருக்கிற வாழ்க்கை நல்ல வாழ்க்கைனே, இதை கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லி தான் நிறையா பேர் சொல்கிறாங்க. இது வந்து யதார்த்தமாக நடந்த விஷயங்கள். சுமி மீடியாக்குள்ளே வந்தது யாரும் இது வந்து அது இறைவனால் வந்து வர வைக்கப்பட்டிருக்கு, நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. நீ அதையே வச்சுக்கிட்டு நீ உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து ஷார்ட்ஸ் போடுற, நீ ரீல்ஸு போடுற, அவளுக்கு கொடுக்குற கொடுக்குற முக்கியத்துவத்தை எனக்கு தர மாட்டேங்கிற, என்னைய மூணு நாளில் பாண்டிச்சேரியை விட்டு அனுப்பி விட்டுட்ட, ஆனால் உன் பொண்டாட்டியை கூடவே பத்து நாளாக வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னால், வச்சுக்கிட்டு இருந்தது உன்னைய, வச்சுக்கிட்டு இருக்கிறது நீ, அவள் கட்டிக்கிட்டு வந்தவ, அவளாக எப்போ போகிறாளோ பிள்ளைக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறவ இருப்பா. இதே வந்து நீ முதல்ல என் மகனை பற்றி இந்த குறு குருன்னு பார்க்குறேன், என் ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்க்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லாமல், அவனை பற்றி எதுவுமே சொல்லாமல், மீடியா முன்னாலேயோ பின்னாலேயோ, திரைக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ, ஃபோன்லேயோ நேர்லேயோ எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு பையன் என் மகன் உன் மகன் மாதிரி அப்படி உள்ள பையலை தேவையில்லாமல் நிறைய பேர் சொன்னது என்ன தெரியுமா, நீ பேசுனது தப்பு. ரெண்டாவது அடுத்தவங்க தான் உங்கள் போன ரெக்கார்டிங் போடுறாங்கன்னே வச்சுக்கிறோம்னே திருட்டுத்தனமாக, ஆனால் அதில் பேசுனது யாருன்னே, இதே சூர்யா தானே. அப்போ அவங்க அந்த மாதிரி பேசியிருக்கலாமா? அப்போ தப்பு யார் மேலனே? அப்போ நீங்கள் தானே அதை வந்து என்னங்கிறத கண்டிக்கணும். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் அவங்க தப்பு பண்ணும்போது தப்பு பண்ணும்போது அவங்கள அசால்ட்டாக விட்டுறீங்க, அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிடுறாங்க. இப்போ என்ன பார்த்துக்கிறலாம், இவருக்கு என்ன இந்த ஒரு தடவை அப்படி பேசுவோம், ரெண்டு நாள் கோவப்படுவார், மூணாவது நாள் நம்மக்கிட்ட வந்து எப்பயும் போல் பேசி ஜாலியாக தண்ணி அடிக்க எப்பயும் போல் உல்லாசமாக இருக்க இப்படி போயிடுவார். இவரை வந்து நம்ம என்ன பேசினாலும் இவருக்கு வந்து ஒன்றும் உரைக்காது, சொரணை கிடையாது அப்படின்னு சொல்லி நீ நினச்சது தப்பு. இப்போ அதுக்கு தான் உனக்கு நான் கடிவாளம் போடுறது தான் இந்த வீடியோவே. நீ பண்ணது மிகப்பெரிய முட்டாள்தனம். ரெண்டாவது, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடித்த கதையாக நான் பாட்டுக்கு சிவனேன்னு என் வழியில் போய்கிட்டு லைவை போட, ஜாலியாக வீடியோ போட, ரெண்டு மூணு நாளாக என்னுடைய லைவில் நல்லா பாடிக்கிட்டு சந்தோஷமாக காமெடி பண்ணிக்கிட்டு செம்மையாக லைவை வந்து ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக தான் கொண்டு போனேன். நேற்று நீ வந்து அதில் மண்ணள்ளி போட்ட, தேவையில்லாமல் நான் போட்ட லைவ் டயத்தில் நீ லைவை போட்டு உன் போதைக்கு என்னைய ஊறுகாய் ஆக்கி என்னைய அதில் காரி துப்பி நான் அதை பார்த்து டென்ஷன் ஆகி உன்னைய தேனான்னு கேட்க, திருப்பி நான் தேனாவா உன் பொண்டாட்டி தேனாவான்னு சொல்லி என்னை உசுப்பேத்தி விட, நான் பாண்டிச்சேரிக்கு பஸ் ஏறி வர்றேன்னு சொல்லி நீ சொல்ல, பதிலுக்கு நான் கிளம்பி வர்றேன், நீ என்ன வர்றேன்னு சொல்லி நான் வந்திருக்கேன். இப்போ இதுதான் காரணம், நான் வந்துட்டேன். இனிமேல் உன்னால் என்ன பண்ண முடியுமோ நீ பாரு, என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் யாருங்கிறத நான் காட்டுறேன். உன் மேலே போட்ட சிஎஸ்ஆரை நான் எஃப்ஐஆராக மாற்றுறேன், உன்னையே தூக்கி உள்ளே வைக்கிறேன், இது உறுதி. ரெண்டாவது, இனிமேல் தேவையில்லாமல் எனக்கு ஃபோன் பண்ணுறது, நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிறேன், அவன் எனக்கு அவளை நான் பிளாக்லேயெல்லாம் போடலை, டூ not டிஸ்டர்பில் தான் நான் போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட நூற்றம்பது இரநூறு கால் பண்ணிட்டான். நைட்டு பூரா ஃபோனு, காலையில் ஃபோனு, நாலு மணிக்கெல்லாம் ஃபோனு. என்னால் பஸ்ஸில் நிம்மதியாக வர முடியலை. நானும் அப்படியே தூக்கம் வரலை. இவன் அப்பர் பெர்த்தில் போ போடுவான்னு பார்த்தா லோவர் பெர்த்தில் போட்டு விட்டாங்க. லோவர் பெர்த்துலேயுமே கடைசி சீட்டை போட்டு விட்டாங்க, பதிமூணாம் நம்பர் சீட்டை. இந்த கிழவி செட்டப் கிழவிக்கு போட்டாங்க பாருங்கள், பதிமூணாம் நம்பர் ஜெயிலு. அதே மாதிரி எனக்கு பதிமூணாம் நம்பர் சீட்டை போட்டு விட்டாங்க. நான் அதில் படுக்கிறேன், பார்த்தா ஒவ்வொரு பள்ளத்துலேயும் மேட்லேயும் டம்மு டும்மு டம்மு டும்முன்னு வண்டி குதிக்க குதிக்க தூக்கமே இல்லை, தூக்கம் இல்லை. சரி செல்லை எடுத்து நோண்டுவோன்னு பார்த்தா செல்லை ஆன் பண்ணாலே இவ ஃபோனு வரிசையாக லொடக்கு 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 லொடக்குன்னு அடித்து தள்ளுறா. ஆக மொத்தத்தில் நான் விடிய விடிய தூங்கலை. காலையில் நாலே காலை நாலரைக்கெல்லாம் வந்து மாட்டுத்தாவணியில் இறக்கி விட்டாங்க. என் வண்டி எங்கே அன்றைக்கி நைட்டு ரெண்டு பேரும் தானே போனோம், போதையில் எங்கே ஓட்டேனே எனக்கே தெரியலை. வண்டியை போய் ஸ்டாண்டுக்குள்ளே போய் விட்டவன் எங்கே நிப்பாட்டினேங்கிறத மறந்துட்டேன். அன்றைக்கி நைட்டு தானே ரெண்டு பேரும் தானே சரக்கு அடித்தோம், நானும் சூர்யாவும் ஏழாம் தேதி அடிச்சுட்டு அதே போதையில் தானே போய் அப்படியே வேகமாக போய் வண்டியில் ஏறி கிளம்பி ஊருக்கு போனோம், ப பாண்டிச்சேரிக்கு. அப்போ என்ன நடந்துச்சு? ஆமாம், வண்டியை போய் ஸ்டாண்டில் போட்டவன் எங்கே போட்டேனே தெரியலை. பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வண்டி நிற்கிது. டோக்கன் இருக்குது கையில். வண்டியை நாலரை மணிக்கு இருட்டு, காலையில் எங்கே போய் தேடுறது? பூரா வண்டி பூரா வண்டிக்குள்ளே வண்டி சொருகி இருக்குது. இடத்த மாற்றி எங்கேயோ நிப்பாட்டிட்டாங்க. போய் செல்ஃபோனில் இருக்க டா டார்ச் லைட்டை ஆன் பண்ணி அதில் பார்த்தா எட்டு பாயிண்ட்டோ பத்து பாயிண்ட்டோ இருக்குது. என்கிட்ட செல்ஃபோன் சார்ஜர் எடுத்துகிட்டு வரல. அந்த எட்டு பாயிண்ட்லேயே சார்ஜ் அடித்து வரிசையாக போய் இந்த முக்கில் இருந்து அந்த கடைசி வரைக்கும் அப்படியே லைட் அடிச்சுக்கிட்டே போகிறேன். பார்த்தா நான் வண்டியவே கண்டுபிடிக்க முடியலை. நாலரை மணிக்கு போனவன் பார்த்தா எனக்கு வகுத்த வேற கலக்குது. பாத்ரூமுக்கு போகிறதா இல்லை இந்த கொண்டு வந்த ஸ்வீட்டு இந்த பைக்கெட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு எங்கே உட்கார்றது, இதை வச்சுட்டு எங்கே போகிறது, வண்டியை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே பின்னால் பார்த்தா அப்படியே கடப்புடா கடப்புடான்னு வயிறு அப்படியே இதாகுது, கக்குசுக்கு வருது. என்னால் உன்னை என்ன பண்ணுறதுனே முடி தெரியலை. அப்படியே கூட ஒரு தம்பி இன்னொருத்தன் வந்தான். தம்பி வாயா, அந்த வண்டி நம்பரை பாரியா, இந்த நம்பர் வண்டி எங்கே இருக்குன்னு பாரியான்னு சொல்லி அவசர அவசரமாக தேடி கடைசியில் ஒரு வழியாக அஞ்சே கால் அஞ்சரை மணிக்கு கண்டுபிடிச்சேன். ஒரு மணி நேரமாக சுற்றி கண்டுபிடிச்சி அந்த வண்டியை வெளியே எடுத்துகிட்டு வர்றேன். இப்போ கக்கா முட்டுது. அதோட வந்தால் இவ போனு, ஏகப்பட்ட பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்து ஆறாம் முறை உட்காந்து உங்கள் முன்னால் வீடியோவை போட்டுட்டு இந்த கிளம்ப போகிறேன். அடுத்த ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். எனக்கு இது தேவையா? ஆ?
காலையிலேயே என்னை இப்போ அங்கேருந்து இங்கே அலைய விட்டு இப்போ இந்த பிரச்சனைக்காக நான் வந்தது தான் இப்போ எனக்கு இப்போ பெரிய இப்போ மண்டை குத்தாக இருக்குது. இப்போ பிரச்சனை இதோட முடிச்சு விடலாங்கிற முடிவுக்கு வந்துட்டேங்க. இதுதான், வேறு வழியே கிடையாது. நானும் பார்த்துட்டேன், முடிஞ்ச அளவுக்கு நானும் சரி ரைட்டு பொறுமையாக போவோம் போவோம்ட்டேன். என்னையும் மதிக்கிறது இல்லை, என் கூட எனக்காக உதவி செய்கிற என்னுடைய சகோதரிகளையும் மதிக்கிறது இல்லை, யாரையும் மதிக்கிறது இல்லை. அப்படி என்ன உனக்கு போதை மயிறு கேட்குதுங்கிறேன், அப்படி என்ன உனக்கு தண்ணி சுகம் நான் கேட்குறேன். ஆ, இனிமேல் இது நடக்கவே நடக்காது. தண்ணி இனிமேல் நீ உனக்கு நான் இப்போ மன்னிப்பு கொடுக்கலாம் வரல, தண்ணி இனிமேல் நீ அடிச்சுட்டு லைவ் போட்டால் நானே போய் காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். உன் கம் நீ எப்படி நீ தண்ணி அடிக்க முடியும்? இனிமேல் பார்த்துக்குருவோம். உன்னைய தூக்கி ஜெயிலுக்குள்ளே போடுறது தான் என் வேலை. சிஎஸ்ஆரை எஃப்ஐஆரை மாற்றி உன்னைய தூக்கி உள்ளார வைக்கிறேன். அதுக்கப்புறம் நீ என்ன, நீ எப்படி அடங்குறங்கிறத பார்க்குறேன். ஜெயிலுக்குள்ளே நீ எப்படி நீ வந்து த தண்ணி அடிக்க முடியும் பார்த்துக்கிறலாம். உனக்கு நீ இதுதான் பனிஷ்மெண்ட்டு. ஆ, ஒரு ஒரு வாரம் ஒரு ரெண்டு நாள் பொறுக்க மாட்டேங்கிற, மூணு நாள் பொறுக்க மாட்டேங்கிற, தண்ணியை போட்டு இப்படியே தகராறு பண்ணிக்கிட்டு என்னையவே காரி துப்புரியா மூஞ்சியில் நீ. இன்றைக்கி உனக்கு அதுக்கு தான் பதிலடி இருக்குது. சரி மக்களே, நான் போகிறேன், ஆக வேண்டிய வேலையை பார்க்குறேன். முடிச்சுட்டு உங்களை நான் சந்திக்கிறேன். சரியா? மத்தியானம் ஒரு மணிக்கோ இல்லை சாயங்காலம் ஆறு மணிலேயோ அப்டேட் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக அவளை இனிமேல் நான் விட்டு வைக்க போகிறதே கிடையாது. நூற்றுக்கு நூறு அவள் மேலே நடவடிக்கை பாயும். இது சுமி ஆணித்தரமாக சொல்லி அனுப்பி விட்ருக்கு. இந்த வட்டம் மன்னிப்பே கொடுத்துறாதீங்க. இந்த வட்டம் அவளுக்கு அவளை அவள் கண்ணீர் விடுவா, முதல்ல கண்ணீர் விடுவா, நீலி கண்ணீர் விடுவா. அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. கண்டிப்பாக நான் நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன். நீங்கள் தைரியமாக போய் என்ன பண்ணணுமோ நீங்கள் பண்ணிட்டு வாங்க, உங்கள் மேலே முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி விட்ருக்காங்க சுமி. நான் நம்பிக்கையோடு போகிறேன். என் மகனை பார்க்குறேன், என் பேரனை பார்த்துட்டு என் பப்புவையும் பார்த்து இப்போ ஒரு பத்து நாள் ஆச்சு, ஒரு வாரம் ப இருபது நாள் ஆச்சு. அதையும் பார்த்துட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தது தான் இப்போ எனக்கு ஒரு நிறைவாக இருக்குது. இதையும் இந்த எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அடுத்த கட்ட நடவடிக்கை என் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. சூர்யா விஷயத்துலையும் ஒரு எண்டு கார்டு போடுறேன். கிளைமேக்ஸு இன்றைக்கி தான். ஓகேவா? Thank you மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.